இது ஒனி நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உணவு வீணடிப்பை குறைக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்த இலக்கை அடையத் தவறியுள்ளதாக அறிக்கை ஒன்று தெரிவிப்பு. ஷாஃப்ஹவுசன் நகரில் போலீஸ் அதிகாரிகளை பெண்ணொருவர் கடித்து காயப்படுத்திய சம்பவம். பெர்ன் நகரில் பாலஸ்தீன ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட கலவரம் மற்றும் வன்முறையைத் தொடர்ந்து 536 பேர் கைது. ஆர்காஃப் மாகாணத்தில் போலீஸ் சோதனைச் சாவடியை தாண்டி தப்பிச் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளான சம்பவம். சூரிச் நகரின் பிராட்பிளாட்ஸ் பகுதியில் 2 டிராம் வண்டிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் சாரதி உட்பட மூவர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் உணவு வீணடிப்பை குறைக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்த இலக்கை அடையத் தவறியுள்ளதாக சமீபத்திய அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. 2017 முதல் 2024 ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் நாட்டில் எரியப்படும் உணவின் அளவு வெறும் 5% மட்டுமே குறைந்துள்ளது. இது நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை எட்டுவதற்கு போதுமானதல்ல என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் வளர்ச்சி இலக்கின்படி 2030 ஆம் ஆண்டிற்குள் உணவு வீணடிப்பை பாதியாக குறைக்க வேண்டும். இந்த இலக்கை சுவிட்சர்லாந்து அடைய வேண்டுமானால் தற்போது உணவு வீணடிப்பின் அளவு 25% குறைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த இலக்கில் சுவிஸ் வெகுவாக பின்தங்கியிருப்பதாக குறித்த கண்காணிப்பை மேற்கொள்ளும் சூரிச் பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகம் தனது இடைக்கால அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் உணவு இழப்புகளுக்கு எதிராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட செயல்திட்டத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் சுமார் 35 நிறுவனங்கள் மற்றும் சங்கங்களுடன் ஒப்பந்தம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஷாஃப்ஹவுசன் நகரில் போலீஸ் அதிகாரிகளை பெண் ஒருவர் கடித்துக் காயப்படுத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி அளவில் குடிபோதையிலும் கொக்கையின் போதையிலும் இருந்த 29 வயது பெண் ஒருவரே இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். ஷாஃப்ஹவுசன் நகரின் வாகன நிறுத்துமிடம் ஒன்றில் பெண்கள் சிலர் சத்தமாக வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அதிகாரிகள் அங்கு விரைந்துள்ளனர். அங்கு ஆக்ரோஷமாக காணப்பட்ட அந்த பெண்ணுக்கு உதவ முயன்றபோது அவர் அதிகாரிகளுடன் ஒத்துழைக்க மறுத்து அவர்களை தாக்கியுள்ளார். இதன்போது அவர் ஒரு போலீஸ் அதிகாரியின் கையை கடித்ததுடன் மற்றொரு அதிகாரியை பலமுறை உதைத்து காயப்படுத்தியுள்ளார். காயமடைந்த 2 அதிகாரிகளும் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையின் பின்னர் வீடு திரும்பியுள்ளனர். தாக்குதல் நடத்திய ருமேனிய பெண்ணும் போலீசார் வருவதற்கு முன்னர் இடம்பெற்ற வாக்குவாதத்தில் காயமடைந்திருந்ததால் அவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெர்ன் நகரில் கடந்த சனிக்கிழமை நடந்த பாலஸ்தீன ஆர்ப்பாட்டத்தின்போது ஏற்பட்ட கலவரம் மற்றும் வன்முறையை தொடர்ந்து 536 பேர் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பிளாக் பிளாக் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என நம்பப்படுகிறது. பெர்ன் பிராந்திய காவல்துறையின் துணைத் தலைவர் மைக்கேல் பெட்சன் இது குறித்து பேசுகையில், பிளாக் பிளாக் குழுவை சேர்ந்த இவ்வளவு பேரை அவர்கள் பெயர் தெரியாத நிலையில் இருந்தபோதும் ஒரே நேரத்தில் அடையாளம் காண முடிந்தது என்பது அசாதாரணமான சாதனை என்று செய்தித்தாள் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். சரிபார்க்கப்பட்ட இந்த 536 பேரும் தங்கள் தனிப்பட்ட விவரங்களை வழங்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் மீது எத்தனை குற்றவியல் அறிக்கைகள் அல்லது தண்டனைகள் விதிக்கப்படும் என்பது இன்னும் தெளிவாகத் தெரியவில்லை. இவர்கள் பெரும்பாலும் அமைதியை சீர்குலைக்கும் குற்றவாளிகளாக அறிக்கையிடப்படலாம் என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குற்றவியல் சட்டத்தின்படி இந்த குற்றத்திற்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். அத்துடன் அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை குற்றவியல் குற்றமும் சாத்தியமாகும். எனினும் முன்னணியில் பங்கேற்றவர்கள் முகமூடி அணிந்திருந்ததாலும் ஆடைகளை ஒரே மாதிரி அணிந்திருந்ததாலும் குற்றத்தை ஒவ்வொரு நபர் மீதும் நிரூபிப்பது கடினம் என மைக்கேல் பெட்சன் தெரிவித்துள்ளார். ஆர்காஃப் மாகாணத்தில் போலீஸ் சோதனை சாவடியை தாண்டி தப்பிச் சென்ற ஒரு கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் கடையின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலை 1 மணியளவில் புரன்லோஸ் ஓய்வு பகுதியில் நடந்தது. ஆர்காஃப் மாகாண போலீஸ் ரோந்து பிரிவினர் அங்கு போக்குவரத்து சோதனையை நடத்திக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு வெள்ளை கார் சோதனைச் சாவடியை நெருங்கியதும் பிரேக் போட்டு திடீரென வேகமெடுத்து மூடப்பட்ட பகுதி வழியாக பெர்ன் நோக்கிச் செல்லும் A1 நெடுஞ்சாலையில் தப்பிச் சென்றது. போலீசார் உடனடியாக அந்த காரை பின்தொடர்ந்தனர். ஓட்டுநர் வெட்டிங்கன் ஓஸ்ட் வெளியேறும் இடத்தில் மோட்டார் பாதையை விட்டு வெளியேறி நகர மையத்தை நோக்கி வேகமாகச் சென்றார். ஜென்ட்ரம்ஸ்பிளாட்ஸில் உள்ள ஒரு ரவுண்டானாவில் இரண்டாவது ரோந்து பிரிவினர் காரை நிறுத்திய போதும் ஓட்டுநர் அதிவேகத்தில் பாதையில் நுழைந்து காரின் கட்டுப்பாட்டை இழந்தார். பின்னர் கார் ஒரு கடையின் ஜன்னலை மோதி உள்ளே நுழைந்து நின்றது.
இந்த விபத்தில் ஆஸ்திரியாவைச் சேர்ந்த 22 வயது ஓட்டுநரும் அவரது 26 வயது பெண் பயணியும் பலத்த காயமடைந்தனர். செர்பியாவைச் சேர்ந்த 65 வயது பெண் பயணிக்கு மிதமான காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்த மூவரும் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தினால் கடையும் காரும் முற்றிலும் சேதமடைந்தன. மேலும் விபத்தின் காரணமாக தண்ணீர் குழாய் வெடித்ததால் தீயணைப்புத் துறையின் நடவடிக்கையும் தேவைப்பட்டது. அத்துடன் பேருந்து போக்குவரத்தும் தற்காலிகமாக திருப்பிவிட வேண்டியிருந்தது. அந்த ஓட்டுநர் ஏன் போலீசாரிடமிருந்து தப்பி ஓடினார் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சூரிச் நகரின் பிரெட் பிளாட்ஸ் பகுதியில் இன்று பிற்பகல் 2 டிராம் வண்டிகள் மோதி விபத்துக்குள்ளானதில் சாரதி உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். பிற்பகல் 1 மணிக்கு சற்று முன்னர் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக சூரிச் நகர போலீசார் தெரிவித்துள்ளனர். பாராட் பிளேஸ் நிறுத்தத்தில் இருந்து பிரதான ரயில் நிலையத்தை நோக்கி பயணித்த 13ஆம் இலக்க வழித்தட டிராம் வண்டியும் எதிர் திசையில் பயணித்த 11ஆம் இலக்க வழித்தட டிராம் வண்டியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. மோதலின் வேகத்தில் 2 டிராம் வண்டிகளும் தடம் புரண்டன. இந்த விபத்தில் 13ஆம் இலக்க வழித்தட டிராமின் சாரதியும் 23 மற்றும் 56 வயதுகளையுடைய 2 பயணிகளும் காயமடைந்தனர். சாரதியும் ஒரு பயணியும் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த மற்றைய பெண்மணிக்கு சம்பவ இடத்திலேயே முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். விபத்து நிகழ்ந்தமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் சூரிச் நகர போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.